காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி பதினான்கு. அன்னையும் குருவாக ஆச்சாரியாளின் ஆமோதிப்பு. நல்வழிப்படுத்துவது என்பதுதானே குருவின் முக்கியமான காரியம். அதனால் அம்மாவுக்கும் அப்பா மாதிரியே குருஸ்தானம் உண்டு. இதையும் ஆச்சாரியால் எடுத்துக்காட்டி சொல்லி இருப்பதும் உண்டு. சித்த முந்திதானே பார்த்தோம், பிள்ளை குணவானாக இருப்பதில் அம்மாவுக்கே பிரதானமான ஸ்தானம் என்று அவர் சொன்னதை. குணவதியான மாதாவின் கர்ப்பத்தில் ரூபமாகி அவளிடமிருந்து ஆகாரம் பானம் பண்ணி குழந்தை வளர்வதாலேயே முக்கியமாக ஒரு பிரஜைக்கு குண சம்பத்து ஏற்படுகிறது. இது அவளுக்கே தெரியாமல் அவள் புத்திரனை நல்வழிப்படுத்துவது. அப்புறம் சின்ன வயசில் அதற்கு கதை புராணம் சொல்லி ஸ்தோத்திரங்கள் நீதி பாடல்கள் சொல்லி கொடுத்து நல்வழிப்படுத்துகிறாள். இப்படி பண்ணப்பா, இப்படி பண்ணாதேப்பா என்று அநேகம் சொல்லிக் கொடுக்கிறாள். அவளுடைய நல்ல நடத்தையை பார்த்து பார்த்தே அதன் சூக்ஷ்மமான சக்தியாலேயே கூட பால பிராயத்தில் ஒருத்தன் நல்லவற்றை தெரிந்து கொண்டு அந்தபடி செய்கிறான். தாயை போல பிள்ளை என்று வசனமே இருக்கிறது. இதையெல்லாம் ஆச்சாரியால் கவனித்து ரொம்பவும் சிம்பத்தட்டிக்காகவும் கௌரவம் கொடுத்தும் கவனித்துத்தான் கடோபனிஷத்திலே ஒரு இடத்தில் பிருகதாரண்யகத்தையும் கோட் பண்ணி காட்டி வேதம் வகுத்து கொடுக்கிற விதிமுறையின்படி குருவை போலவே அம்மா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்பதை கவனிக்க வேண்டும். மாதா பிதா குரு என்று மூன்று பேருக்குமே பிரமாண காரணம் என்ற பெருமை உரிமை இருப்பதாக காட்டியிருக்கிறார். பிரமாண காரணம் என்பதற்கு அதிகாரப்பூர்வமான குருஸ்தானம் என்று இங்கே அர்த்தம். அதாவது தாயாருக்கும் குருஸ்தானம் உண்டு. தாயார்களின் பெயரை சொல்லி பிருகதாரண்யகத்தில் ஏராளமான ரிஷிகளை தெரிவித்திருக்கிறதென்றால் சாந்தோக்கியத்திலும் இரண்டு பேரை அந்த மாதிரியே சொல்லி இருக்கிறது. அதிலே ஒருத்தர் சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மா. இதுதான் கிருஷ்ணரை பற்றிய ஏர்லியஸ்ட் ரெஃபரன்ஸ். அவர் வாஸ்தவமாகவே இருந்த ஹிஸ்டாரிக்கல் பர்சனாலிட்டி என்று ரூபிக்கிற ரெஃபரன்ஸ் என்று படிப்பாளிகள் சொல்கிறார்கள். அது எங்கே வருகிறதென்றால் சாந்தோக்கியத்தில் புருஷ யக்ஞம் என்பதை பற்றி சொல்கிற இடத்திலே ஒருத்தரை நூற்று பதினாறு வயசு ஜீவிக்க செய்கிற யக்ஞம் அது. கிருஷ்ணர் நூற்றி இருபது வயசுக்கு அதிகமாக ஜீவித்தவர் என்பது கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அவர் கோராங்கரஸ் என்ற ரிஷியிடமிருந்து இந்த உபதேசம் கேட்டுக்கொண்டார். கேட்டுக்கொண்டதற்கு அப்புறம் தாகம் இல்லாதவராக ஆனார் என்று சொல்லியிருக்கிறது. அதற்கு அர்த்தம் இந்த உபதேசம் பெற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு வேற வித்தை எதுவும் தெரிந்து கொள்ளணும் என்ற ஆசை போய்விட்டது என்பதே என்று ஆச்சாரியால் பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார். ஆசை ஒரு தீராத தாகம். திருஷ்ணா என்பது தாகம் ஆசை என்ற இரண்டையும் குறிக்கும். புத்தர் ஆசையை திருஷ்ணா என்றே சொல்வார். அதை தன்ஹா தன்ஹா என்று சம்ஸ்கிருத சிதைவான பாலி மொழியில் பௌத்த புஸ்தகங்களில் போட்டிருக்கும்.
பூர்ண அவதாரமான கிருஷ்ணரா ஆயுர்விருத்தி மாதிரியான ஒரு இக உலக விஷயம் தெரிந்து கொண்டு அதிலே இவ்வளவு திருப்திப்பட்டார் என்று நினைக்கப்படாது. இந்த வித்தையில் ஒரு ஜீவன் தன்னுடைய பஞ்ச பிராணன்களையும் வரிசையாக வசூ வசு ருத்ர ஆதித்யர்களுக்கு அர்ப்பணம் பண்ணியே அந்த நூற்று பதினாறு வயசு கொண்ட வாழ்க்கையின் முதல், இரண்டாவது, மூன்றாவது பாகங்களை கடப்பதாக வருகிறது. அதற்குள்ளே என்னவெல்லாம் ரகசியமான பாரமார்த்திக தத்துவங்கள் ஒளித்து வைத்திருக்கிறதோ. நூற்று பதினாறு வயசு ஆயுஷ் என்பதிலேயே என்னென்ன மெட்டாபிசிக்கல் ரகசியங்கள் ஒளிந்து கொண்டிருக்குமோ. திருட்டு கிருஷ்ணர் அந்த ஆத்மார்த்தமான ரகசிய நவநீதத்தை எல்லாமும் ஸ்வீகரித்து கொண்டே திருப்திப்பட்டிருப்பாராக இருக்கும். அவர் திருப்திப்பட்டது இருக்கட்டும், அம்மா பேரில் பிள்ளையை சொல்வதில் அல்லவா இருந்தோம். இங்கே கிருஷ்ணரை பற்றி சொல்லும்போது கிருஷ்ணாய தேவகி புத்ராய என்றே இருக்கிறது. அவர் வசுதேவர் பிள்ளை என்பதாலேயே பிரசித்தமான வாசுதேவ நாமம் பெற்றவர். நூற்று பதினாறு வயசு ஆயுசிலும் முதல் பாகத்தில் வசுக்கள் தான் பிராண ஆதாரமாக இருப்பது. ஆனாலும் தம்முடைய மாயாவித்தனத்திற்கேற்ப தேவகி புத்திரர் என்றே இங்கே தம்மை ரிஷிக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார். கிருஷ்ணாவதாரத்தை ஏற்படுத்திய வித்து எதுவோ அதை வசுதேவர் மனசிலே தரித்து தேவகியின் மனசுக்கு அனுப்பி வைத்ததாகத்தான் பௌதீக கர்ப்பமாக இல்லாமல் மானசீக ரீதியில் பாகவதத்தில் சொல்லி இருக்கிறதே தவிர சரீர சம்பந்தத்தால் அவர்களை அப்பா அம்மா என்று சொல்லும்படியாக காட்டவில்லை. ஆனாலும் அவர்களில் தேவகி வாஸ்தவமாகவே கர்ப்பவதியாக இருந்துதான் அவரை பெற்றிருக்கிறாள். அதனால் அவளுக்குத்தான் ஓரளவுக்காவது மாத்ருஸ்தானம் கொடுக்க இடம் இருக்கிறது. வசுதேவருக்கு பித்ருஸ்தானம் கொடுக்க அந்த அளவுக்கு கூட நியாயம் இல்லை என்றே பகவான் நினைத்து அப்படி சொல்லியிருக்கலாம். அம்மா பேரில் உபனிஷத்தில் சொல்லப்பட்ட இன்னொருத்தர் யாரென்றால் சத்யகாம ஜாபாலர். அம்மாவோடையே இவர் இள வயசில் வசித்து கொண்டிருந்தார். அப்பா போயே விட்டாரோ அல்லது எங்கே ஓடி போனார் என்று தெரியாமல் வீட்டை விட்டு ஓடி போய்விட்டாரோ. தன் வயசொத்த பிள்ளைகளெல்லாம் குருகுல வாசம் பண்ணி கொண்டு பிரம்மச்சரியம் அனுஷ்டித்துக் கொண்டிருப்பதை பார்த்த பாலரான அவர் தாமும் அப்படியே பண்ண ஆசைப்பட்டார். அம்மாவிடம் தன் ஆசையை சொல்லி குருகுலத்தில் சேர்த்து கொள்ளும் போது அதன் ரிஷி கோத்திரம் கேட்பாராகையால் தன் கோத்திரம் என்னவென்று கேட்டார். அப்பா குழந்தை, பல இடத்துல சேவகம் செஞ்சுண்டு சுசுருஷை பண்ணிண்டு வாழ்க்கையை நடத்திண்டு போற எனக்கு என்னைக்கோ யவனத்துல பிறந்த உன் கோத்திரமும் தெரியலே, ஒன்னும் தெரியலே. ஒண்ணு வேணா பண்ணு, என் பேர் ஜபாலா, நீ என் பிள்ளையானதுனால என் பேரை வச்சு நீ ஜாபாலன், உனக்கு பேர் சத்தியகாமன்னு வச்சிருக்கு. அதனால குருகுல ரிஷி கேக்கர்ச்சே விஷயத்தை உள்ளபடி சொல்லி உன்னை சத்தியகாம ஜாபாலன்னு தெரிவிச்சுக்கோ என்றாள். சத்தியத்தில் பற்றும் பிரியமும் தான் சத்தியகாமம். அந்த அம்மாள் சத்தியகாமையாகவே நிஜத்தை சொல்லியிருக்கிறாள். புத்திரனிடம் இன்ன கோத்திரம் என்று பொய்யாக சொல்லவில்லையோ இல்லையோ.
தாயைப் போலவே பிள்ளையாக அந்த குழந்தையும் இருந்தான். அவன் ஹரித்ரும கௌதமர் என்ற ரிஷியிடம் போய் சத்தியகாமன் என்ற பெயர் கேட்க அம்மா சொன்னதை அப்படியே எழுத்துக்கு எழுத்து அவரிடம் ஒப்பித்து சத்தியகாமோ ஜாபாலோ அஸ்மி போக, நான் சத்தியகாம ஜாபாலன் என்ற பெயருடையவனாக இருக்கிறேன் ஐயனே என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணினான். உடனே ரிஷி, உசந்த குலத்தில் பிறக்காதவன் இப்படி பேச முடியாது, ஆகையினாலே உனக்கு உபநயனம் பண்ணி வைக்கிறேன் என்று சொல்லி அவனை சிஷ்யனாக சேர்த்து கொண்டார் என்று கதை போகிறது. அம்மா பேரில் வம்சம் சொல்கிறதும் அபூர்வமாக அங்கங்கே காணப்படுகிறது என்று காட்ட வந்தேன். அதிலேயே சிஷ்யன் எப்படி சத்தியசந்தனாக இருக்கணும், மான அபிமானம் விட்டு இருக்கணும், வித்தைக்காக தாகம் எடுத்தவனாக இருக்கணும் என்பதெல்லாமும் வந்துவிட்டன. அப்படிப்பட்ட ஒருவன் உபதேசம் வேண்டும் என்று ஆச்சிரயிக்கிற போது தயங்காமல் அவனுக்கு உபதேசம் கொடுப்பது குரு லட்சணம் என்பதும் தெரிகிறது. அப்பா யார், கோத்திரம் என்ன என்று சொல்ல தெரியாதவன் என்றால் தப்பாக நினைக்கவும் இடமிருக்கோ இல்லையோ? ஆனாலும் அதை அப்படி நினைக்காமல் அந்த ரிஷி அந்த பையனை சேர்த்து கொண்டார் என்கிற போது திருக்குறள் தான் ஞாபகம் வருகிறது. சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு.